மோகன், மணிவேல், விஜயகுமார், பாபு, சிவகுமார், செல்வராஜ், ராமசுவாமி, KSM Karuna, Chinna Adaikkan, Palaniyandi, Gangadharan, Srirangan, Rajendran, Selvam, Kayambu, Thangavel, Nagaraj, Shanmugam, Dhanasekaran, Rajeswaran, Karthi, Manimekalai, Panneerselvam, Jayanirmala, Geetha Michaelraj, Selvaraj, Saranya உள்ளிட்டவர்களுக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட மாநகரத்தினுடைய அணியினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்டோருக்கும், கழகத்தினுடைய முன்னோடிகளுக்கும், இயக்கத்தினுடைய பல்வேறு நிலையில் இருக்கின்ற தோழர்களுக்கும், ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவித்து, வேலென்று வெற்றி தருவது மன்னவன் கோடதும் கோடாதெனின் என்கின்ற வள்ளுவருடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, ஒரு அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல் தான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய கருப்பொருள் என்பது, நாளை 3ஆம் தேதி காலையிலிருந்து ஒவ்வொரு பகுதியாக சென்று நாம் உறுப்பினர்களை சேர்த்திட வேண்டும் என்கின்ற தலைமை கழகத்தினுடைய அந்த வேண்டுகோளை நிறைவேற்றுகின்ற வண்ணம் நம்முடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிப்பாய்களாக அந்த பணியை செய்து முடிக்கிங்க வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய மாவட்டத்திற்கான பெருமையாக இருக்கின்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாளையிலிருந்து தொடர்ந்து நம்முடைய பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு காரணம், பொதுவாக ஒன்றிய அரசு 2014ஆம் ஆண்டிலிருந்து பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது என்பதை நாம் வலியுறுத்த வேண்டும். குறிப்பாக நாம் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது கூட அந்த காலத்தில் இருந்த ஆளுநர் எல்லாம், அதிகாரமே இல்லாத ஆளுநர் எல்லாம் தங்கள் பாட்டுக்கு ஆங்காங்கே சென்று ஆய்வு பணிகளை மேற்கொண்ட பொழுது அப்பொழுதும் எதிர்க்கட்சியாக இருந்த நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் முதல் குரல் கொடுத்தார். அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக வாயை மூடிக்கொண்டிருந்தது. இன்றைக்கும் அதே தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அதையெல்லாம் தட்டி கேட்கின்ற அளவிற்காகத்தான் இன்றைக்கு மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்திட வேண்டும். நமக்கான நிதியாக இயற்கை பேரிடர் என்று வரும் பொழுது அது சென்னையாக இருந்தாலும் அல்லது தென்பகுதியை சார்ந்திருக்கின்ற தமிழகமெல்லாம் பாதிக்கப்பட்ட பொழுது ஏறத்தாழ நமக்கு வர வேண்டிய 39,000 கோடியை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கும் பொழுதெல்லாம் இதோ தருகிறேன் அதோ தருகிறேன் என்று மறுத்துவிட்டு நிறைவாக நாம் எப்பொழுது நாம் நீதிமன்றத்தை நாடினமோ அப்பொழுது மட்டும் 270 கோடி ரூபாய் நாம் கேட்டது 39,000 கோடி, அவர்கள் விடுவித்தது வெறும் 270 கோடி. ஏன் என்னையே உதாரணம், என்னுடைய துறையே உதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்களேன். நம்முடைய கல்வி நிதியாக நமக்கு வர வேண்டிய, நியாயமாக நமக்கு வர வேண்டிய 2152 கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கும் அவர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க சொல்ற கொள்கையில நீங்க கையெழுத்திட்டா தான் அந்த 2152 கோடி ரூபாய் நாங்கள் தருவேன் என்று சொல்லும் பொழுதுதான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொன்னாரு, இது என்ன உங்க அப்பா வீட்டுக்கு ஆசா என்று கேட்டார். உடனே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு.
அவர் எந்த அர்த்தத்திலையும் கேட்கல, அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் கேட்கல. எங்க அப்பனும் எங்க ஆத்தாலும் எங்க அக்காவும் என் தங்கையும் என் அண்ணனும் என்னுடைய தம்பியெல்லாம் உழைச்ச பணத்தை தானே வரி பணமா உங்களுக்கு கொடுக்கிறோம், ஒரு ரூபா கொடுத்தா 29 பைசா தருகிறீர்களே என்கின்ற ஆதங்கத்தோடு எடுத்து சொன்னார். ஆக இது மட்டும் தானே, நிதி சார்ந்தது மட்டும் தானா? நாம் யார், நம்முடைய ஐடென்டிட்டி என்ன, தமிழன் என்கின்ற அந்த உரிமையை அந்த பெருமையை எந்த அளவுக்கு மறைக்க பார்க்கிறார்கள். கீழடி என்கின்ற கீழடியில நம்ம சார்ந்திருக்கின்ற சில சான்றுகளை எடுத்து நம்ம கொடுத்தா நம்முடைய அரசாங்கம் அதை கண்டுபிடிச்சு சொன்னிச்சு, நம்ம 5000க்கு முன்னாடி நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னது எது? அகமதாபாத், குஜராத்ல இருக்கிற அகமதாபாத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு ஆய்வகம் சொல்கின்றது, மகாராஷ்டிரால இருக்கின்ற பூனேங்கிற ஒரு ஆய்வகம் சொல்லுகின்றது. ஏன் இதெல்லாம் கடந்து அமெரிக்காவை சார்ந்திருக்கின்ற புளோரிடாங்கிற மாநிலத்தில் இருக்கின்ற அந்த ஆய்வகம் சொல்லுது. என்ன சொல்லுது? ஏறத்தாழ 5300 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக அதை இன்றைக்கு அவர்கள் மூடி மறைக்கின்ற வண்ணம் அவங்க என்னன்னாலும் செய்யறாங்க. ஆக அவங்க தமிழ்னா பிடிக்காது, தமிழர்கள்னா பிடிக்காது. வெறும் 25,000 பேர் பேசக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு அவங்க கிட்டத்தட்ட 2150 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறார்கள். நம்ம 8 கோடி பேர் பேசுற நம்ம தமிழ் மொழிக்கு என்று கிட்டத்தட்ட 113 கோடியை ஒதுக்குறார்கள். ஆக இதையெல்லாம் நாம் மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழகத்திற்கென்று என்னென்ன திட்டங்கள்லாம் செய்கிறார் என்று நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இப்படி எடுத்து சொல்லி குறைந்தபட்சம் ஒரு பாகம் என்று வரும்போது 1000 பேர் இருந்தாங்கன்னா அதுல 300 பேரை நாம் இந்த ஓரணியிலும் இயக்கத்தினுடைய உறுப்பினர்களாகவும் சேர்க்கின்ற பணியில் நாளை காலையிலிருந்து நாம் தொடங்கி அதை நடத்திட வேண்டும். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பேசும்பொழுது கூட சொன்னாரு, நமக்கான கூட்டத்துல பிஎல்ஏ கூட்டத்துல பேசும்போது சொன்னாரு, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு, நிரம்ப நம்பிக்கை இருக்கின்றது, Trichy தெற்கு மாவட்டம் தான் அதிக அளவில் சீக்கிரமாக சேர்த்து தரக்கூடிய அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக அந்த நம்பிக்கையை காக்கின்ற விதமாக நாளையிலிருந்து தொடர்ந்து நம்முடைய பணியை நாம் ஆற்றிடுவோம் என்று சொல்லி, உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி நம்முடைய இயக்கத்தினுடைய கழக முதன்மை செயலாளர், மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களை உரையாற்ற வருமாறு நாம் அனைவரும் சார்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.